P என்பது y is equal to x minus 2 the whole square plus 1 என்ற வளைவரைக்கு ஒரு மீச்சிறு புள்ளி. Q என்ற புள்ளியானது PQ இன் சாய்வு 2 உள்ளவாறு வளைவரையின் மேல் உள்ளது எனில் வளைவரைக்கும் நான் PQ-க்கும் இடையில் அடைபடும் பரப்பை காண்க. ஸோ நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா P என்பது இந்த வளைவரைக்கு மீச்சிறு புள்ளி. ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னா P வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ மீச்சிறு புள்ளி அப்படின்னு என்னது, நம்ம வந்து என்னது டிஃபரன்சியேஷன்ல படிச்சதெல்லாம் வந்து என்னது நம்ம இப்போ வந்து என்னது ரீகால் பண்ணணும். ஓகே, ஸோ மீச்சிறு புள்ளினா என்னது, ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் ஜீரோவா இருக்கணும், செகண்ட் டெரிவேட்டிவ் என்னது பாசிட்டிவா இருக்கணும். மெய்யெண்ணா இருந்ததுன்னா அது வந்து மீச்சிறு புள்ளியா இருக்கும். ஸோ என்னது நமக்கு y dash is equal to 2 பெருக்கல் x minus 2, அதுக்கப்புறம் x minus 2 வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்னது 1 கிடைக்கும், ப்ளஸ் 1 டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு 0 கிடைக்கும். ஓகே, ஸோ இதான் நம்மளுடைய y dash. இப்போ y dash is equal to 0 அப்படின்னா என்ன கிடைக்கும் நமக்கு இங்கே 2 பெருக்கல் x minus 2 is equal to 0, which implies x minus 2 is equal to 0, which implies x is equal to 2. Okay, so x is equal to 2 கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம என்னது இதை வெரிஃபை பண்ணிக்கலாம், இது வந்து மீச்சிறு புள்ளி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ y double dash அப்படிங்கிற என்னது இங்கே 2 பெருக்கல் x minus 2. So 2 வந்து கான்ஸ்டன்ட். இப்போ x minus 2 வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே 1 கிடைக்கும். ஸோ இது வந்து என்னது 2, இது வந்து என்னது கிரேட்டர் தென் 0. ஸோ எனவே x is equal to 2 என்றது என்னது ஒரு மீச்சிறு புள்ளி. ஸோ புள்ளி அப்படின்னு என்ன அர்த்தம், நமக்கு ஒரு x coordinate இருக்கணும், நமக்கு ஒரு y coordinate இருக்கணும். ஸோ நமக்கு x is equal to 2 அப்படின்னு இதில் சப்ஸ்டிட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், y is equal to நமக்கு என்னது 2 minus 2 the whole square plus 1, அதாவது இது 0 ஆயிரும், which implies y is equal to 1 அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு தேவையான மீச்சிறு புள்ளி, மீச்சிறு புள்ளி வந்து என்னது நமக்கு 2, 1. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்னது இந்த கோடை வந்து என்னது டைரக்டா அவங்க கொடுக்கல. ஸோ ஒரு புள்ளி கொடுத்துருக்குறாங்க, அப்புறம் சாய்வு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, புள்ளி மற்றும் சாய்வு கொடுத்தால் நமக்கு தேவையான கோட்டின் சமன்பாடு, அதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்து y minus y1 is equal to m பெருக்கல் x minus x1. Okay, so இதான் வந்து என்னது x1, இது வந்து என்னது y1, m வந்து என்னன்னு கொடுத்துருக்குறாங்க நமக்கு 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ இதை வந்து இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ ஒய்ங்கிறது என்னது நமக்கு கண்டுபிடிக்க வேண்டிய வேரியபிள், y1ங்கிறது என்னது 1. So this is equal to 2 பெருக்கல் x minus x1 2. So y minus 1 is equal to 2x minus 4. So இதுலேருந்து என்னது 2x, இந்த y எந்த பக்கம் வந்ததுன்னா மைனஸ் y, இந்த மைனஸ் 1 இந்த பக்கம் வந்துன்னா plus 1 minus 4 is equal to 0. So நமக்கு என்னது 2x minus y இங்கே மைனஸ் 3 is equal to 0.
ஸோ நமக்கு இந்த பரவளையம் வந்து என்னது y is equal to x minus 2 the whole square plus 1. இந்த கோடு வந்து என்னது நமக்கு இங்கே 2x minus y minus 3 is equal to 0. அவ்வளோதான். இனிமேல் வந்து நம்ம இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம். ஸோ நம்மளுடைய டார்கெட் படி ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணியாச்சு, நம்ம வந்து அந்த கிராஃப் வந்து வரைஞ்சாச்சு. வரைஞ்சதுக்கப்புறம் நமக்கு தேவை என்ன, அந்த ஃபார்முலா தேவை. அந்த ஃபார்முலா கண்டுபிடிக்க என்ன பண்ணணும், நம்மளுடைய தேவையான பகுதி வந்து என்னது நமக்கு வளைவரையால் எப்படி வந்து அடைபட்டிருக்கு. இங்க வந்து என்னது மேலும் கீழும் அடைப்பட்டு இருக்குது. ஸோ அதனால பரப்புக்கு ஃபார்முலா என்னது நமக்கு integral of a to b y upper minus y lower பெருக்கல் dx. Okay, so நமக்கு இந்த எக்ஸ் புள்ளி தேவை, இந்த எக்ஸ் புள்ளி தேவை. அதை வந்து என்னது நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது y is equal to x minus 2 the whole square plus 1. Okay, இங்கே வந்து என்னது y அந்த பக்கம் வந்துட்டோம்னா y is equal to 2x minus 3. Okay, so அப்போ இந்த ரெண்டும் சமம். ஸோ x minus 2 the whole square என்னது x square minus 4x plus 4 plus 1 is equal to 2x minus 3. இந்த 2x இந்த பக்கம் வந்துட்டோம்னா minus 2x. So x square minus 6x. இங்கே 4 ப்ளஸ் 1 5, இந்த மைனஸ் 3 இந்த பக்கம் வந்துன்னா ப்ளஸ் 3. ஸோ 5 ப்ளஸ் 3 ப்ளஸ் 8 is equal to 0. Okay, so நமக்கு பெருக்குனா என்னது 8 கிடைக்கணும், கூட்டினா என்னது 6 கிடைக்கணும். ஸோ 4 2 8. ஸோ நமக்கு என்னது x minus 2 x minus 4 is equal to 0. So x is equal to 2, 4 அப்படிங்கிறத நம்ம புள்ளி. ஸோ இங்கே வந்து என்னது x is equal to 2 அப்படிங்கிறது புள்ளி, இங்கே வந்து என்னது x is equal to 4 அப்படிங்கிறத நமக்கு தேவையான புள்ளி. ஸோ இப்போ நம்ம வந்து என்னது நமக்கு தேவையான பரப்பு எழுதிக்கலாம். தேவையான பரப்பு is equal to integral 2 to 4. Okay, Appar அப்படின்னு என்னது இந்த நேர்கோடு. So y is equal to 2x minus 3. Okay, minus lower அப்படிங்கிறது இந்த பரவளையம், அது வந்து என்னது x minus 2 the whole square plus 1 into dx. So இப்போ வந்து என்னது இதை இன்டகிரேட் பண்ணலாம். ஸோ 2x integrate பண்ணால் 2x square by 2, 2 2 cancel பண்ணிக்கலாம். மைனஸ் 3 இன்டகிரேட் பண்ணும்போது மைனஸ் 3x. Okay, minus நமக்கு x minus 2 the whole ஸ்கொயர்டை வந்து என்னது இன்டகிரேட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து என்னது இதை இன்டகிரேட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா x minus 2 whole power 3 by 3 அப்படின்னு சொல்லி எழுதணும். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம என்னது இதை இன்டெகிரேட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே என்னது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4x plus 5 இருக்குது. ஸோ நமக்கு எக்ஸ் ஸ்கொயர்டை இன்டெகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ் கியூப் பை 3 கிடைக்கும். ஓகே, மைனஸ் 4x square by 2 கிடைக்கும். அதுக்கப்புறம் ப்ளஸ் 5ங்கிறதுனால ப்ளஸ் 5x. Okay, so நமக்கு இதான் வந்து என்னது இங்கே எழுதியாச்சு. ஸோ இப்போ என்னது அப்பர் லிமிட் என்னது 4, லோயர் லிமிட் என்னது 2. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது ஃபர்ஸ்ட் அப்பர் லிமிட் அப்ளை பண்ணலாம். ஸோ நானாங்க 16 மைனஸ் முன்னாங்க 12 மைனஸ் மைனஸ் உள்ள கொண்டு இது மைனஸ் ஆயிரும். இங்கே நானாங்க 16, 16 64 பை 3 மைனஸ், இங்கே ஆல்ரெடி கேன்சல் பண்ணிக்கலாம் நம்ம இதை. இங்கே நானாங்க 16, 16 ரெண்டா 32. ஸோ மைனஸ் 32, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அப்போ வந்து என்னது ப்ளஸ் 32 அப்படின்னு மாறிடும். இங்கே ஐநாங்க 20. ஸோ இந்த மைனஸால் பெருக்கும்போது என்னது மைனஸ் 20 அப்படின்னு மாறிடும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து லோயர் லிமிட் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ மைனஸ் ஆஃப் இங்கே ரெண்டை வச்சு போடும்போது என்னது ஈரெண்டா 4 மைனஸ் மூவிரெண்டா 6 மைனஸ் இங்கே வந்து என்னது 2 கியூப்ங்கிற என்னது 8 by 3 minus into minus plus இங்கே 2 ஸ்கொயருங்கிறது 4, 4 2 8. ஸோ ப்ளஸ் 8, இங்கே மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ், இங்கே ஐ ரெண்டா 10. ஸோ இந்த நம்பர்ஸ் எல்லாம் நம்ம கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு 20 கிடைக்குது. ஸோ இங்கே மைனஸ் 64 பை 3. ஓகே, இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 8 by 3 இருக்குது. ஸோ இங்கே வந்து என்னது எல்சிஎம் வந்து 3, இங்கே இரு 3 6. ஸோ 60 மைனஸ் 64 ப்ளஸ் 8. ஓகே, ஸோ 60ல் 64 போச்சுன்னா மைனஸ் 4 ப்ளஸ் 8 நமக்கு 4 பை 3. ஸோ நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர் என்னது? பரப்பு is equal to 4 by 3 சதுர அலகுகள். ஓகே, ஸோ இதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.